செல்வி, செல்வி.
அட பொன்னி, வாடி. வந்து எம்புட்டு நாள் ஆச்சு பத்தியா? போனும் பண்ணல. என்னடி கையில முறுக்கு டப்பா ஓடி வந்திருக்க?
ஆமா, எங்க போட்டு பாக்குறதுக்கு வீட்லயே அடைச்சு வச்சுட்டாங்கடி. உன்னை பார்த்தே ஆகணும்னு என்னை வந்தேன். உனக்கு முறுக்கு தானே பிடிக்கும். லட்டா அதிரசம் தான் கொண்டு வரலான்னு பார்த்தேன். இனிப்பு தான் உங்க எனக்கு சேராத, அதான் முறுக்கு கொண்டு வந்தேன். இந்த பிடி முதல்ல.
என்னடி காலையிலே பலகாரமா கொண்டு அசத்துருவியே. சரி உட்காரு, நம்ம ரெண்டு பேசி எம்புட்டு நாள் ஆச்சு. உட்காந்து பேசிட்டே முறுக்க சாப்பிடலாம். சரி, உங்க வீட்டுல அடைச்சு வச்சாங்கன்னு சொன்னீங்க, எதுக்கு அடைச்சு வச்சாங்க? என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்குத? அன்னைக்கு எங்க சரவணத்தான் நீ நல்லா இருந்து குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்தோம்ல, அன்னைக்கு பிடிச்சிட்டு இருந்தோம்லடி. அன்னைக்கு நானும் எங்க அத்தானும் தான் நீ வருவேன்னு இருந்தேன். முத உன்னை காணல. ரெண்டா எங்க அத்தான் தான் வந்தாரு. அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேனா, அந்நேரம் பார்த்து எங்க அப்பா வந்துட்டாரு போலடி. பாத்துட்டாரு. பாத்துட்டு வீட்டுல வந்து ஒரே கத்தக்கம் கத்தி அம்மாவை அடிச்சு ஒரே சண்டை.
ஆமாடி, அதான் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் என்ன?
பச்சேடி, உன்ட சொன்னதே அழைத்து போச்சு. நேத்து பொண்ணு பார்க்க வரேன்னு ஒரு குரூப் வந்துச்சு. அப்போ நானும் நடிதான் பயந்துட்டே இருப்பேன். நீ எனக்கு என்ன சொன்னீங்க, யார் வந்தா என்ன, வர மாதிரி வரட்டு, அப்புறம் தனியா பேசுன்னு கூப்பிடு, அப்புறம் எனக்கு பிடிக்கல எங்க அத்தனா கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுன்னு சொல்லி எனக்கு தைரியம் தந்தில்ல. அதான் அதை மட்டும்தான் என் மனசுல இருந்துடி. எந்த பயமும் பயப்படல, எப்பவும் போல சகஜமா இருந்தேன். அம்மா தான் பயந்துட்டே இருந்துச்சு, பாவமாவும் இருந்துச்சு. நான் லிப்ஸ்டிக் போட்டேன், பூ வச்சேன், பொட்டு வச்சேன். அப்பாவே என்ன பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டாரு, இந்த பிள்ளைகிட்ட என்ன இப்படி ஒரு மாறுதல் அப்படின்னு. நேற்று வந்தாங்க, குடும்பத்தோடி வந்தாங்க, பொண்ணெல்லாம் பார்த்தாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பையன் நல்ல பையன்டி. அப்புறம் நேத்து மேல போய் பேசினான், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க பேர் பொன்னி தானே அப்படி இப்படின்னு. நான் பார்த்தேன், இவனை பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி என்னோட விஷயத்தை எல்லாம் சொல்லிவிட்டேன். இப்படிதான் எங்க அத்தானை கல்யாணம் பண்ண போறேன், எங்க அத்தானை எனக்கு பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுல இப்ப சண்டை போட்டிருக்காங்க, நாளைக்கே சேருவோம், எங்களை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, உங்களுக்கு என்ன விட நல்ல பொண்ணா அமையும் அப்படின்னு தாண்டி சொன்னேன்.
அடி என்னடி இம்புட்டு சோறு நடந்துச்சா? ஐயோ புள்ள பேசிட்டே நீ.
ஆமாடி, எல்லாம் தைரியம் கொடுத்தது குருநாதரே நீதான். அதான் உனக்கு முறுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அடி அன்னைக்கு ஒரு ஆறுதலுக்கு நான் சொன்னேன், அதுக்காக நீ இப்படியா? பார்த்து மாப்பிள்ளை பையன் ஏதாவது அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி, அவங்க அம்மா அப்பா ஏதாவது உங்க அம்மா அப்பாட்ட சொல்லி பிரச்சனை எதுவும் வந்துடாமடி.
வந்தா வந்துட்டு போட்டுண்டி, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா? ஆனா நீ பெரிய ஆளுடி. அன்னைக்கு சொல்லி தந்தியே ஒரு இது, அது மாத்திரம் அன்னைக்கு மாத்திரம் நீ சொல்லி தராம இருந்தேன்னு வையேன், நான் பயந்து பயந்து அழுது நொந்து நூடுல்ஸா இருப்பேன். நல்ல வேலை, நீ எனக்கு ஒரு நல்ல சிநேகிதிடி.
எல்லாம் சரிதாண்டி, என்ன மாட்டி விடாம இருந்தா சரிதான். சரி, உங்க அப்பா வேற மாப்பிள்ளை பார்த்தா என்ன செய்வே? சரி, எத்தனை மாப்பிள்ளை நீ இப்படி தட்டி தட்டி விட முடியும்?
இல்லடி, இப்போதைக்கு அதாவது ஒரு 6 மாசத்துக்கு எங்க வீட்டுல மாப்பிள்ளையே பார்க்க மாட்டாங்க. அம்மா நல்லா வந்துருச்சு அப்பாவை பிடிச்சி, சும்மா இருந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளைய பார்க்க அப்படி பார்க்கேன்னு சொல்லி நல்லா ஏசி பிடிச்சு. அப்பா இனி 6 மாசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பார்க்க மாட்டாரு. பார்த்தாலும் அம்மா பேசதான் போகுது. அதான் எனக்கு ஒரு தைரியம். அதுக்கு நம்ம பேசாம இருந்துடக்கூடாதுல்ல. இனி மாரியத்தானுக்கு நாளைக்கு நிச்சயம். இனியும் கல்யாணம் ஒரு மாசத்துல முடிஞ்சிடும் ஐயன். அப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் எங்க கல்யாணத்தை வைக்கிற மாதிரி பார்க்கணும். இனியும் பாவம் நேத்து வந்த பையனும் சும்மா மாப்பிள்ளை வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லதுக்கும் வருத்தமா தான் இருக்கு.
ஆனாலும் நீ பெரிய ஆளு தாண்டி, நல்ல இதாதான் இருக்குதே. என்ன
ஆமா, இவங்கள்ட்ட எல்லாம் இப்படி நாடகம் போடலைனா நம்ம பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். <laughs> சரிடி, முறுக்கு எடுத்துக்கோ.
சரிடி, நான் அதான் நேத்து உனக்கு போன் போடலாம், ஆத்துல நிறைய தண்ணி போதே, உனக்கு போன் போடலான்னு பார்த்தேன். நீயும் போகணும்னு போடலையே, வீட்டுல என்னமோ பிரச்சனை என்னன்னு தெரியலையே, அதான் போன் போடல. நம்ம பக்கத்து ஊர்ல திருட்டு நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன், கேள்விப்பட்டியா?
ஆமாடி, அது திருட்டு போயிடுவாங்க, அங்க இங்க தானே செய்வான். ஆத்துல நிறைய தண்ணி போகுதோ, சொல்லிருக்க வேண்டியதானடி, வந்திருப்பேன்ல.
ஆமா, வீட்டுல இம்புட்டு பிரச்சனையை வச்சுட்டு நான் நல்ல வேளை உனக்கு போன் அடிக்காம இருந்தது நல்லதுதான். ஏன்னா உங்க அப்பா ஏதாவது சொல்லக்கூடாதுல்ல, என் பொன்னிக்கு பொன்னிய என் இந்த பிள்ளை தான் கெடுத்து போட்டுன்னு சொல்லக்கூடாது பத்தியா? நல்ல வேளை உனக்கு போன் அடிக்காம இருந்தது நல்லதா போச்சு. ஆமா, நம்ம பக்கத்து ஊர்ல திருவிழா வருதுல்ல, போமாடி?
எங்கடி, எந்த கோயில்ல திருவிழா வருது?
அதாண்டி, நம்ம பக்கத்து ஊர் கோயில்ல வருஷம் வருஷம் வருமே, நம்ம போவோமே. போனாட்டி கூட நம்ம ரெண்டு ஒண்ணு போல துணி உடுத்துட்டு போனோமே, அந்த கோயில்லடி.
அட, அதுக்கடையிலே ஒரு வருஷம் வந்துருச்சு. போவண்டி போவண்டி, என்னைக்குடி?
அடுத்த வாரம் தான், அடுத்த வாரம் தான் தேரெழுப்பு, போவோம்னே. போன் போடுது என்னாலையும் மாடி, இந்த வாட்டி அதே மாதிரி துணி எடுப்பு மாடி ஒண்ணு போல.
அதுக்கு என்ன, எடுத்துட்டா போச்சு. அப்புறம் நாளைக்கு எங்க மாரியத்தனுக்கு நிச்சயம், வந்துருனே.
ஆமாடி, நாளைக்கு உங்க மாரியத்தனுக்கு நிச்சயம்ல. அன்னைக்கு நான் இல்ல, சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன். தாத்தாட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க போல. நாளைக்கு கண்டிப்பா வந்துருவேன். நீ வருவீல்ல?
நான் எப்படியாவது வீட்டுல எட்டி சாடி வந்துருவேன். அம்மாவும் கூட்டிட்டு வரணும். பாப்போம், அப்பாட்ட இன்னொரு நாடகம் போடாமையா போறேன். இன்னொரு நாடகத்தை போட்டா விட்டுற போறாரு.
சரியான நாடகக்காரிடி நீ. பாவம் உங்க அப்பா உன்னைய போய் நம்புதாரு.
அடியே, எங்க அப்பாவை அந்த அளவுக்கு லேசுல நினைச்சுடாத. எங்க அப்பா எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு குளத்தாங்கல பேசிட்டு இருந்ததுக்கே மாப்பிள்ளை பாத்துருக்காரு அப்படின்னா எப்படின்னு பாத்துக்கோ.
செல்விக்கு தாத்தாட்ட பால் கேட்க சொன்னாங்களே அம்மா, நாளைக்கு காலையில காப்பிக்கு போட. நம்ம வீட்டுலதான் மாடு நிக்கி, பால் பத்தாதுன்னு சொன்னாங்க. சரி, ஒரு வார்த்தை கேட்டுட்டே போயிருவோம். ஐயோ, பொன்னி என்ன இங்க இருக்கா? முகத்துல முழிக்க கூடாதுன்னு இருந்தா அங்கதான் வந்து நிப்பா இவ. ச்சே, தாத்தாட்ட வேற பாலுக்கு சொல்ல சொன்னாங்களே, இப்ப சொன்னாதான் உண்டு. சாயந்தரம் வர ஆயிருச்சு. போனா அவ முகத்துல முழிக்கணும், பல்ல காணிப்பா, இழிக்கணும். வேண்டாம், துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி போயிடலாம், அப்புறமா வேணா வந்து பாத்துக்கலாம். பண்ணதெல்லாம் பண்ணிக்கிட்டு எம்புட்டு சகஜமா இருக்கு இந்த புள்ள. நம்மளாலதான் முடிய மாட்டுக்கு. என்ன போனாலும் இவ ஞாபகம் தான், எங்கிட்டு நின்னாலும் இவ நிக்கிற மாதிரி இருக்குது. ச்சே, இவளை போய் அஞ்சாறு கொடுத்துடலாமான்னு தான் இருக்குது. சரி வேணாம், அண்ணனுக்கு நிச்சயம் முடியட்டு, எதுனாலும் அப்புறம் பாத்துக்கலாம். கடவுளே, இவ நாளைக்கு நிச்சயத்துக்கு மட்டும் வந்துடவே கூடாது. எனக்கு முன்னாடியே இன்னொருத்தனை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாள, எம்புட்டு இருக்கு உங்களுக்கு. இப்படிதான் ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு திரியுது போல. ச்சே, இவ கண்ணுல முழிக்கவே கூடாதுன்னு பார்த்தா முன்னாடி முன்னாடி வந்து நிக்குதால. இந்த கழுதைக்கு ஏன் தான் இப்படி புத்தி போகுதோ தெரியல. சரி, இன்னும் நம்ம எங்கிட்டு நின்னா நமக்கு பைத்தியமே புடிச்சிடும். பேசாம கிளம்பிடுவோம். எவ்வளவு சோலி இருக்கு, அதை போய் பார்ப்போம். இவ ஞாபகமே நமக்கு வரக்கூடாது இனிமேல்.
அட அண்ணி போன் பண்ணுங்க.
என்னங்க போன் எடுக்க இவ்வளவு நேரமா உங்களுக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நாளைக்கு இதே நேரம் நமக்கு நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா?
ஐயோ அண்ணி அண்ணன் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க போல இருக்க. அண்ணி அண்ணி நான் சரவணா பேசுங்க. அண்ணி போன் ஏண்டதான் இருக்கு பாத்துக்கோங்க. நல்லா இருக்கீங்களா?
ஐயோ ச்சே, ஏ யாருன்னு தெரியாம பேசிட்டோமே, கேவலமா போச்சு. இவருக்கு ஒரு போனை கூட கையில வச்சிருக்க முடியாதா? ச்சே, போன் அடிச்சா யாரு பேசுறாங்க என்ன கேட்டு கேட்டு பேசணுமா? என்னத்த சொல்ல கடவுளே. ஆ ஆ சொல்லுங்க குழந்தையாரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா அண்ணி நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அண்ணன் போனை என்கிட்ட தந்து விட்டுச்சு. வயல்ல நிக்கி அண்ணே, அதான் தண்ணீர நீர விழுந்துடக்கூடாத, அதான் குடுத்து விட்டுச்சு.
ஓஹோ அப்படியா, சரி சரி. இல்ல இந்த பிளவுஸ் தைக்க கொடுத்துருந்தாங்கல்ல, அதான் வாங்கினாங்களோ என்னன்னு தெரியாது, அதான் கேட்டுதான் கால் பண்ணேன்.
அப்படிங்களா அண்ணி? நான் அண்ணன் கேட்டு சொல்லட்டுமா?
இல்ல தச்சிருப்பாங்கன்னு நினைக்கேன். நான் காலையிலே தச்சிருப்பேன்னு சொன்னாங்க. இப்ப மத்தியானம் ஆயிடுச்சுல்ல, நீங்க வேணா போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
நானா? ஆ ஆ சரிங்க அண்ணி, நான் போய் வாங்கிட்டு வரேன். இது எங்க இருக்கு வீடு? எனக்கு தெரியாத.
உங்க அண்ணன்ட்ட கேளுங்க தெரியும். சரி நான் வைக்கிறேன். ஒரு போனை கூட ஏம்மா கையில வச்சிருக்க முடியாது, இதையுமா கொடுத்து விடுவாங்க. போன் பண்ணட்டு அப்புறம் இருக்கு உங்களுக்கு. ஒரு போன் ஆசையா பொண்டாட்டி பேசுவாள, என்ன ஏதுன்னு கேட்பாள, வச்சிருப்பமேன்னு இல்ல. எதுனா அண்ணன் தம்பின்னு. ச்சே.
பிளவுஸா? பிளவுஸ போய் வாங்கிட்டு வர சொல்லுதாங்களே. நமக்கு என்ன தெரியும் பிளவுஸ பத்தி? நம்ம அம்மாக்கே இன்னும் வாங்கி கொடுத்தது இல்ல. சரி, நம்ம அண்ணியும் நம்ம அம்மா மாதிரி தானே, எங்க என்னன்னு கேட்டு வாங்கி கொடுப்போம். நேரம் ஆயிட்டுல, நீ போற விட்டுனா அங்க எங்கேயும் போக அண்ணன் மறந்துடுவான். நம்மளும் வேலை சொல்லியே இருப்போம், மறந்துடுவோம். போற பாதை தானே, இங்கிட்டு தான் எங்கேயாவது இருக்கும் வீடு, எங்கேயாவது கேட்டு எடுத்து வாங்கி கொண்டு கொடுப்போம்.